வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் கிடைக்காத மதி, ஆனால் எல்லாரும் விரும்பும் மதி, அது என்ன? அது நிம்மதி. மழையில் வளர்ந்து வெயிலில் கிடக்கிறான், அவன் யார்? அது காளான். முத்து வீட்டுக்குள்ள தட்டு பலகை, அது என்ன? அது நாக்கு. கண்ணு இல்லாத எனக்கு அழ முடியும், ஆனால் பார்க்க கூடியது, நான் யார்? அது மேகம். உடம்பு இல்லாத எனக்கு தலையுடன் பூ உண்டு, நான் யார்? அது நாணயம். எத்தனை முறை சுற்றினாலும் தலை சுற்றாது, நான் யார்? அது மின் விசிறி. ராணியின் அம்மாவிற்கு நாலு குழந்தைகள். அவர்கள் தருண், வருண், அருண் மற்றும். அது ராணி. நான் காற்றை போன்று எடை இல்லாதவன், ஆனால் நான் இருந்தால் எடை குறையும், நான் யார்? அது ஓட்டை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.